அம்மா தாயே பாதாள பைரவி அம்மா, இந்த அகிலமெல்லாம் நீ ஓருருவ நின்ற சக்தி. என் அம்மா இந்த அடியார்கள் துயரமெல்லாம் தீர்த்த சக்தி. எம்மா நீ பரம நதியிடமாக நின்ற சக்தி. இந்த பக்தருக்கு முத்தி அதளித்த சக்தி. அழகான வடகுமர எல்லையில் வளமோடு அமர்ந்திடும் எங்க வடிவழகி பாதாள பைரவி பாத போற்றி. அம்மா தாயே பாதாள பைரவி அம்மா, பங்குனி மாதம் பிறந்த தோட்டி அம்மாவே பைரவி அம்மாவே, இங்க பக்தர் கூட்டம் நிறைந்ததோடி அம்மாவே பைரவி அம்மாவே.
பங்குனி மாதம் பிறந்ததோடி அம்மாவே, பைரவி அம்மாவே, அம்மாவே, அடியே அம்மாவே.
ஏன்னா நீங்க பாருங்க, சிறப்பான பங்குனி மாதம் தமிழ் தேதி 1ஆம் தேதி கிழமை சனிக்கிழமை சனிவாரம்.
ஆமா, சரி வாங்க.
அப்படி அம்மா பங்குனி மாதம் பிறந்ததோடி அம்மாவே பைரவி அம்மாவே, இந்த பக்தர் கூட்டம் நிறைந்ததோடி அம்மாவே பைரவி அம்மாவே.
பங்குனி மாதம் பிறந்ததோடி அம்மாவே, பைரவி அம்மாவே, இந்த பகல் கூட்டாரி வந்ததோடி அம்மாவே, ஐயே அம்மாவே.
அம்மா வருவாய் வரம் தருவாய் வந்த கொடி மக்களுக்கு. அம்மா வருவாய் வரம் தருவாய் இங்க வந்த கோடி மக்களுக்கு. வருவாய் வரம் தருவாய் அம்மாவே.
அம்மாவே,
அம்மா பாதாள பைரவி அம்மா வருவாய் வரம் தருவாய் அம்மாவே
அம்மாவே,
பைரவி அம்மாவே.
பைரவி அம்மாவே,
அம்மா வந்த கோடி மக்களுக்கு அம்மாவே பைரவி அம்மாவே
அம்மாவே,
அம்மாவே.
அம்மாவே அடியே அம்மாவே.
ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? மறைந்தவர் உயர்திரு மருதசாமி அவர்கள். யாருங்க?
மருதசாமி அவர்கள்.
மருதசாமி அவர்கள். மருதசாமி குருவருளால் அம்மாவே,
ஏன் அம்மாவே
எங்கள் மருதசாமி குருவருளால் அம்மாவே, பைரவி அம்மாவே, பல மகுமை எல்லாம் நடக்குதோடி அம்மாவே, பைரவி அம்மாவே,
அம்மாவே
எங்கள் அம்மாவே.
அம்மாவே பல மக்களுக்கு அருள்கூறுவா அம்மாவே பைரவி அம்மாவே.
அம்மா வாழையடி வாழையாக வந்து பிறந்த சுவாமி மாணிக்கம்மா.
அடி அலையாக அம்மா பைரவியா.
ஏன்னா வாழையடி வாழையாக மருதசாமிக்கு மகன் பாருங்க மாணிக்க சுவாமி. வாழையடி வாழையாக வந்துதித்தா மாணிக்கம் சுவாமி.
மாலையடி மாலையாக
வாழையடி வாழையாக அம்மாவே, பைரவி அம்மாவே, மாணிக்கம் மாணிக்கம் வந்து பிறந்தார் ஒடி அம்மாவே, இங்கு வந்து பிறந்தார் ஒடி அம்மாவே,
மாலையடி வாழையாக அம்மாவே
எங்கள் அம்மாவே.
வந்து பிறந்தாருங்க அம்மாவே மனுக்கோ அம்மாவே.
இது என்ன ஊரு? அது வடகுமரை, பக்கத்து தென்குமரை. வடகுமரை தென்குமரை அம்மாவே, பைரவி அம்மாவே, இங்கு வளமுடனே கோவில் கொண்டாய் அம்மாவே, பைரவி அம்மாவே,
மரக்குறமரை தங்கமரை அம்மாவே
எங்கள் அம்மாவே.
மனமுடனே கோவில் கொண்ட அம்மாவே பைரவி அம்மாவே.
வடகுமரைக்கும் தென்குமரைக்கும் நடுமயமாக வேப்ப மரத்தில் அமர்ந்திருக்கிறார் பாதாள பைரவி அம்மன். அதுல வீட்டுல சுதலம் எல்லாம் அம்மாவே, பைரவி அம்மாவே, நீ ஆட்டி வைக்க தென் பிறந்தாய் அம்மாவே, பைரவி அம்மாவே, எங்கள் அம்மாவே.
ஆட்டி வைக்க தம்பி கொண்ட அம்மாவே பைரவி அம்மாவே.
அண்ணா சடையன்னா இப்ப நம்ம பூமியில நிற்கின்றோம்.
ஆமா,
அதாங்க இதுக்கு கீழே 7 உலகம் இருக்கின்றது.
சரிதான்.
அதலம், விதலம், நிராதாளம், சகாதாளம், ரசதாளம், பாதாளம் என்று சொல்லக்கூடிய அப்படி அதுல விதுல சுத்தெல்லாம் எல்லாம் அம்மாவே பைரவி அம்மாவே, நீ ஆட்டி வைக்க எங்களை ஆட்டி வைக்க பெண் பிறந்தாய் அம்மாவே பைரவி அம்மாவே
பாதாளம் என்று அம்மாவே அம்மாவே ஆட்டி வைக்க பெண்ணிருந்தா அம்மாவே பைரவி அம்மாவே.
அம்மாவே தாயாரே. இந்த அம்மாளுக்கு பெயர் என்ன? அடுத்தது மாரியப்பட்டு ஒண்ணு பண்ண ரெடி பண்ணி.
பாதாள பைரவி.
இந்த அம்மாளுக்கு பெயர் என்ன?
பாதாள பைரவி.
பாதாள பைரவி. பாதாள பைரவியே அம்மாவே, எங்க அம்மாவே,
அம்மாவே அம்மாவே
பாலன் ஜெகநாதர் பாதம் அணிந்தேன் அம்மாவே பைரவி அம்மாவே
பைரவி அம்மாவே அம்மாவே பக்தர்களை காத்திடுவ அம்மாவே பைரவி அம்மாவே.
அம்மாவே எங்கள் அம்மாவே, எங்க பாதாள பைரவியே அம்மாவே அம்மாவே, பாடல் ஜெகநாத் உடைப்பாடு அம்மாவே, எங்க அம்மாவே,
பைரவி அம்மாவே
எங்க அம்மாவே,
பக்தர்களை காத்திடுவ அம்மாவே.
ஒரு பாதாள பைரவியே. ஐ, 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 ஐ.